அது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் நெற்பயபுடிய கிராமத்துல மிஸ்டர் ராமச்சந்திர மோகன் அவருடைய தொகுப்புல இருந்து போய்ருக்கேன் இங்க வந்து நிறைய மரங்கள்லாம் வச்சிருக்கோம் மரம் வெட்டி பாதெக்ட்டு மற்ற வேற பல்வேறு மரங்கள்லாம் வச்சு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இங்க வந்து மரங்கள் வந்து கொஞ்சம் அரிதா பெஞ்சிட்டு இருக்கு அதனால வந்து நம்மளுக்கு அதுக்கு தண்ணி வந்து தேவைப்படுது அதனால நாங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டீசல் மோட்ரு வந்து ஏர் கம்ப்ரெஷர் மோட்ரு யூஸ் பண்ணலாம் அதை வச்சு இவ்வளவு நாங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அது எங்களுக்கு போதுமான இதுல தண்ணி பத்தலை அது இவ்வளோ மரங்களுக்கும் அவங்க போகக்கூடிய தண்ணியை நாங்கள் கொடுக்க முடியல அப்புறம் பார்த்தோம் நாட்டு ஏதாவது வரலாமான்னு பார்த்தா கேடக் அதாவது கேடக் சோலார்